இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா கோயம்புத்தூர் மட்டன் குழம்புங்க. இது வந்து நீ நம்ம நீர் தண்ணி மாதிரி வச்சோன்னா இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையிலேயே இது வந்து இட்லிக்கு மட்டன் குழம்பு சூப்பர் காம்பினேஷன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இட்லிக்காக ரெடி பண்ணியிருக்கேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாக ரெடி பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கோயம்புத்தூர் ஸ்டைலில் சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வந்து ஒரு கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய், மல்லி, சீரகம், பூண்டு, இஞ்சி, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அப்புறமா தேங்காய், கொஞ்சம் சோம்பு, மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மட்டன் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகாது, அதனால் நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். வெறும் மட்டனை மட்டும் போட்டால் போதும், எண்ணெய் எதுவும் தாளிக்க வேண்டாம். வெறும் மட்டனை மட்டும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு உப்பும் போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. இது வந்து நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இதுவே தண்ணி நிறையா விடும். அதனால் நீங்கள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு விட்டுருங்க. இது வந்து தனியாக எடுத்து இன்னொரு ஸ்டவ்வில் வச்சிடலாம். கலக்கி விட்டு எடுத்து வச்சிடலாம். இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா தண்ணி விடும். ஏன்னா மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டணும். இப்போ இதோட உப்பும் அந்த மஞ்சத்தூளும் நல்லா மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு இந்த கிருமி நாசினியாக இது யூஸ் ஆகும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து இது கூட பிடிச்சிக்கும். இது நல்லா பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு அந்த உப்பு வந்து மட்டன்லேயும் ஒட்டிடும். நீங்கள் தனியாக உப்பு போட்டு தனியாக குழம்பு கூட கலக்கிறத விட இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா மட்டனில் உப்பெல்லாம் நல்லா பிடிச்சிரும். இது கூட ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நாங்கள் வந்து பச்சை மிளகா யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் போடலை. இப்போது அடுத்தது வந்து இன்னொரு வடை சட்டி வச்சுக்கோங்க. வடை சட்டி வச்சுட்டு அதில் வந்து வரமல்லி, வரமிளகா ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மல்லி வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிளகா வறுத்துக்கலாங்க. மல்லி கொஞ்சம் லேட்டாகும் வறுபடறதுக்கு, அதனால் முதல்ல மல்லி போட்டு மல்லி சீரகம் ரெண்டையும் வறுத்துட்டு அது கூடயே லைட்டாக மட்டும் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாங்க. நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டாம், ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்டோன்னே இது கூட வரமிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது வரமிளகாய் வரமல்லி ரெண்டையும் நல்லா வறுத்துடணுங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் காட்டுறேன்.
ரெண்டுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. கருகிடக்கூடாது. கருகுனா வந்து அது ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிடும். அதனால் கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தெடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ இது கூடவே வந்து நீங்கள் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கணும் எல்லாம் இஞ்சி பூண்டு இதெல்லாமே பட்டை கிராம்பு இதை வந்து எதுவுமே வறுக்க வேண்டாம், அப்படியே பச்சையாகவே போட்டுக்கலாம். இது நம்ம பச்சையாக போட்டு அரைச்சிக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து நம்ம மட்டன்லேயே போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சமாக போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இது ஆறிட்டு இருக்கட்டும். அது கூட சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப்பில் ஒரு கப்பளவு எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவுமே லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க. நிறைய எண்ணெய் விட வேண்டியதில்லை. ஒரு ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் விட்டால் போதும். சின்ன வெங்காயம் போடும்போது தான் உங்களுக்கு இந்த மட்டன் குழம்புக்கான டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்த்திங்கன்னா மட்டன் பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த நம்ம வந்து இந்த மட்டனோட நல்லா தண்ணி சுண்டணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இதுலேயும் நம்ம உப்பு போட்டதுனால இந்த உப்பெல்லாம் இந்த மட்டனோடவே வெந்து நல்லா பிடிச்சிக்கும். நம்ம உப்பு வந்து தன் குழம்பு கலக்கி வைக்கும்போது போட்டோன்னா அந்தளவுக்கு மட்டனில் ஒட்டாது. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வறுக்கப்பட்டும். கொஞ்சம் நேரம் ஆகும் வறுக்கிறதுக்கு. சின்ன வெங்காயமும் வ நல்லா வறுப்படணுங்க. அதே சமயம் தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சாலும் கலர் சேஞ்ச் ஆயிரும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் இதுவும் நல்லா வறுபடணும். அது வரைக்கும் வறுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறட்டுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா மட்டனில் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாயிடுச்சு. ஆனால் இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா இந்த பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் தேங்காய் போடும்போது குழம்பா வரும்போது நல்லாயிருக்கும். இதோட தேங்காய் போட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இது நல்லா இதில் இருக்கிற தண்ணி பூரா சுண்டுற வரைக்கும் நம்ம இது தனியாக வேக வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மசாலா அரைச்சி நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது நல்லா வந்து ஒரு அளவுக்கு வெந்துருச்சுங்க. இது வந்து பிஞ்சு மட்டனாக இருந்தால் இப்போவே வெந்துடும். கொஞ்சம் முத்தலாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாய், மல்லி, இந்த சீரகம், சோம்பெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. அது நல்லா அரைச்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா அரைக்கக்கூடாது, தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த அரைச்சதுக்கப்புறம் இது கூட சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இது பண்ணி வச்சுருக்கு. இதுக்கப்புறம் இது கூட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சுங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது இது அப்படி தான் இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு. தண்ணி கம்மியாயிடுச்சு பாருங்கள், தண்ணியே இல்லை. இப்போ இதை வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து நிறைய தண்ணி ஊற்றலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இது நல்லா இழுத்துக்கும். அதனால் இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு இது கூடவே தண்ணி ஊற்றிடுங்க. நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, தேங்காய் வந்து பல்லு பல்லாக சீவி அது கூட மட்டன் கூட போட்டுட்டேன். இப்போ இப்படி போடும்போது இது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா காரம் கம்மியாயிடும். நீங்கள் இந்த மட்டன் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மட்டனோட ஸ்மெல்லு வராது. நீங்கள் ம காரம் கம்மியாக சாப்பிட்றவங்கன்னா காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனால் காரம் கொஞ்சம் சேர்த்தி இருந்தால் தான் மட்டன் குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் அளவாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ந நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நிறையவே தண்ணி ஊற்றலாம். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இது இழுத்துக்கும். ஏன்னா மட்டன் வேக வேக தண்ணி இழுத்துரும். அதனால் இது ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மட்டன் வந்து பிஞ்சு மட்டனாக இருந்தால் ஒரு மூணு விசில் விட்டால் போதும். கொஞ்சம் பெரிய ஆடாக இருக்கும்போது ஒரு நா ஆறு ஏழு விசில் விட்டால் தான் உங்களுக்கு மட்டன் நல்லா வெந்து வரும். இப்போ விசில் போட்டாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சு. விசில் வந்தோடனே இறக்கி பார்க்கலாம். எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மட் பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா வெந்திருக்கும். ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம், எவ்வளோ சுண்டி இருக்குது பார்த்திங்களா? இவ்வளோ தான் தண்ணி இருக்குது. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். என்னம்மா இப்போது ஒரு இப்போ வந்து இட்லி குண்டா எடுத்து வச்சுக்கலாங்க. இட்லி குண்டால கொஞ்சமாக தண்ணி எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு தாளித்து வந்தோடனே சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் இதுலேயும் கொஞ்சம் போடணுங்க. அப்போ தான் இது வந்து தாளிப்புக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி போடக்கூடாது. தக்காளி போட்டிங்கன்னா இந்த மட்டன் குழம்போட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். எப்போவுமே மட்டன் குழம்புக்கு தக்காளி யூஸ் பண்ணக்கூடாது. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் அந்த வேக வச்ச மட்டனை இது கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம வேணும்னா இது கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துனாலும் நம்ம கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணுங்க. பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்குது. உங்களுக்கு இப்படியே வேணால் இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வேண்டாம் இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும்னா இது நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா கட்டியாயிடும். அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரே ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிடலாங்க.
அந்த பச்சை வாசனை வந்து எல்லாமே போயிருக்கும் அந்த பத்து விசில் விடும்போதே. இப்போ இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா ஒரு மணமும் நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி தோசைக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நான் வந்து க தண்ணி மாதிரி வச்சுருக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுண்ட வச்சிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இஞ்சிரும். நீங்கள் வந்து கெட்டியாக வச்சுக்கலாம். நம்ம வந்து இது தேங்காய் அரைச்சி ஊற்றலை. தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் வந்துடும். அதனால் இது தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வெறும் வரமிளகாய் மல்லி மட்டும்தான் ஊற்றிருக்கோம். இது ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.